நீட்டு தேர்வுக்கு செக்கப் பண்ணுதிய, தப்புன்னு நான் சொல்லல. ஏதாவது இந்த செக்கப் பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது மிஷினை ஒண்ணு கண்டுபிடிங்க தயவு செய்து. பொட்டை பிள்ளைகளெல்லாம் இந்த மூக்குத்திய கழத்து, கம்மலை கழத்து, வளையல கழத்து, அதை கழத்து, இதை கழத்துன்னு எதுக்கு? அதை பார்க்க எங்களுக்கும் சங்கடமா இருக்கு, சங்கடமா இருக்கு. அதுலலாம் எப்படி கொண்டு போறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போதெல்லாம் இப்படி செக்கப் பண்ணல. இது நீட்டு தேர்வு ஏதாவது டாக்டருக்கு படிக்கிறதுக்கு எழுதுவாங்க போல, அதுக்கு தான் எனக்கு அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா இந்த அளவுக்கு பண்ணாதீங்க. டிவியில பார்க்கையில எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆம்பளை பையல பத்தி பிரச்சனை இல்லை, பொட்டை பிள்ளைல அதா உரு இதா உருங்கிய அதெல்லாம் எனக்கு பார்க்க ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை ஐயாவை, போலீஸ்கார சார் ஐயா வந்து ரொம்ப பாராட்டணும். நிறைய இடத்துல போலீஸ்கார ஐயா வந்து லேட் ஆகிட்டு பைக்கில் கூட்டி கொண்டாந்து விட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க போலீஸ்கார சாரு. ஆமா, அது பிறகு நிறைய பேருக்கு செராக்ஸ் எடுக்கிறதுல இருந்து எல்லாம் அந்த மாதிரி உதவி பண்ணிருக்காங்க. ஆமா, இன்னும் நிறைய போலீஸ்காரங்க இன்னும் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய உதவி காவல்துறை தான் நிறைய பண்ணிருக்காங்க. இந்த நீட்டு தேர்வு எழுத போன பிள்ளைகளுக்கு அவங்களுக்கெல்லாம் முதல் அவங்க நன்றினா அந்த அளவுக்கு நன்றி சொல்லணும். ஒரு வாரத்துல சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நன்றி காவல்துறை தான் முக்கியமா சொல்லணும். ஆனா நீட்டு தேர்வு நடத்துறவிய நீங்க செக்அப் பண்ணணும், ஏதாவது ஒரு மிஷினை கண்டுபிடிங்க. இப்பதான் அறிவியல் வளர்ந்துட்டு அது வளர்ந்துட்டுன்னு சொல்லுது எல்லாம், ஏன் அதை கலத்து இதை கலத்துங்கிய? நீங்க பார்த்து மிஷின் வச்சு செக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதை வச்சிருக்காங்களா இல்லையான்னு. ரொம்ப வேதப்படுத்தாதீங்க பிள்ளைய, முதல்ல ரொம்ப வேதப்படுத்தாதீங்க. பிள்ளைய வளரக்கூடிய காலம் ஜாலியா சந்தோஷமா இருக்கக்கூடிய காலம், சந்தோஷமா இருக்கக்கூடிய பிள்ளைய அவிய வந்து நீங்க இந்த மாதிரி சேஷ்டை பண்ணி அவிய மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க முத. நான் சொல்லிட்டேன். அரசாங்கம் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க, தப்பு இல்ல, நடவடிக்கை எடுங்க, ஒரு மிஷின் கண்டுபிடிங்க. அதை கழத்து இதை கழத்து ஏன்னு சொல்லுதிய, ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்கா பிரச்சனை முடிஞ்சிடும்.